பெண்களுக்கு இந்த ஒரே ஒரு க்ரீம் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட்டாகவும் எந்த ஒரு பிம்பிள்ஸுமே இல்லாமல் கிளியரான ஒரு ஃபேஸ் கிடைக்கணுன்னா கண்டிப்பாக இந்த க்ரீம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஆண்கள் பயன்படுத்த வேண்டாம். ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தாங்க வச்சு இந்த க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாகவும் நல்லா இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்குங்க. க்ளோ பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாதவங்க கம்பல்சரி ட்ரை பண்ணியே பாருங்கள். அவ்வளோ சூப்பர் ரிசல்ட் கொடுக்குங்க. எவ்வளோ பிம்பிள்ஸ் இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த அரிசி வேணால் எடுத்துக்கோங்க. ஆனால் பச்சை அரிசி எடுத்திங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இது சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நீங்கள் எந்த அரிசி கிடைக்குதோ நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ பச்சரிசி வந்து கொஞ்சம் நான் அதை யூஸ் பண்ண பாருங்கள். ஸோ 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு டைம் கழுவிடுங்க. அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போயிட்டும். ரெண்டாவது டைம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறினாவே போதும். பச்சரிசி வந்து சீக்கிரமாக ஊறிடும். அதனால் அரை மணி நேரம் வரைக்கும் ஊறினாவே போதும். இப்போ அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா மஞ்சள் தாங்க. அதுவும் அந்த கிழங்கு மஞ்சள் இருக்கு இல்லையா, பச்சையாக இருக்கும் அந்த மஞ்சள் இருக்கும் இல்லையா, அப்போ தான் செடியிலேருந்து பொறிச்சு அந்த மஞ்சள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க ஃபேஸுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பொங்கல் வைக்கிறதுக்காக அந்த பொங்கல் பானையில் வந்து சுற்றுறதுக்கு அந்த மஞ்சள் கோம்பு வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த மஞ்சளை வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இந்த மஞ்சள் வந்து இஞ்சி மாதிரியே இருக்கும். அது வந்து மேலே இருக்கிற அந்த இஞ்சிக்கு எப்படி தோல் சீவுமோ அதே மாதிரி சீவிட்டு இந்த மாதிரி காய் துருவுற அந்த கிரேட்டரில் நான் துருவி எடுத்துக்கோங்க. ஈஸியாக வந்து துருவ வரும். ஏன்னா அது பச்சை மஞ்சளாக இருக்கங்காட்டி நல்லா ஈஸியாக கேரட் மாதிரியே துருவுறதுக்கு ஈஸியாக வருங்க. துருவி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூனு வர அளவுக்கு எடுத்துக்கிட்டாவே போதும். ரொம்ப அதிகமாகவும் போட தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு மஞ்சள் வந்து இந்த பச்சை மஞ்சள் வந்து யூஸ் பண்ணும்போது நல்ல கலர் பிடிக்கும். அதனால் இதை வந்து நம்ம டேரெக்டாகவே அப்படியே போட்டோம்னா அப்படியே ஃபேஸில் வந்து மஞ்சள் ஒட்டிக்கும். அதனால் இப்படி போடவே கூடாது. நான் வந்து சொல்கிற இந்த மெத்தட் மூலமாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் மஞ்சள் போட்ட மாதிரியே எஃபெக்ட் கிடைக்காது. ஆனால் மஞ்சள் இருக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு கிடைக்கும். இப்போ அரை மணி நேரத்துக்கு ஊறின அந்த அரிசியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கலாங்க. அரிசி வந்து ஒரு முக்கால் பத அளவுக்கு வெந்து வரணும். பச்சரிசி வந்து நல்லா சீக்கிரமாக வெந்துடும் இல்லையா, அதனால் ஒரு முக்கால் பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது பாருங்கள், நல்லா வந்து கொதித்து நல்லா வெந்து வரட்டும். நான் வெந்து வரும்போது அந்த ஸ்டேஜ் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியை வந்து சுண்டிட்டு அரிசி வந்து முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆல்ரெடி துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மஞ்சளை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
மஞ்சள் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய எசன்ஸும் அந்த அரிசி ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டுங்க. டேரெக்டாக வந்து நம்ம பச்சையாகவே யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த மஞ்சள் அந்த கலர் வந்து ரொம்ப அடிக்கிற மாதிரி நம்ம ஸ்கின்ல ஒட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது அந்த மஞ்சள் கலர் வந்து அப்படியே நம்ம ஸ்கின்ல ஒட்டாது. ஸோ அதோட பெனிஃபிட் மட்டுமே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து எடுத்துக்கும். இப்போ வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா இது சூடாக இருக்கும் போதே வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து கெட்டி ஆயிரும். சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி அந்த எசன்ஸ் எல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த அரிசி நல்லா வெந்திருக்கு இல்லையா சாப்பாடு, அதனால் பிழிஞ்சு பிழிஞ்சு எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சக்கை எல்லாமே வந்து நல்லா ஜூஸ் நல்லா வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து தண்ணி அந்த ஜூஸ் மட்டும் எடுத்தாச்சுங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போது நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்திருக்கேன். இதை ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் கேட்பீங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஆலோவேரா யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. சில பேருக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஆலோவேரா ஸ்கின்னுக்கு ஒத்துக்காது. அவங்களுக்குலாம் ஸ்கின்னுக்கு வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி அலர்ஜி ஆயிரும். அதனால் எல்லாருக்குமே வந்து நேச்சுரல் ஃப்ரெஷ்ஷாக ஆலோவேரா வந்து ஒத்துக்காது. அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே அந்த நேச்சுரல் ஆலோவேரா ஒத்துக்காதவங்க கூட ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்ளமே வராது ஸ்கின்னுக்கு. அதுவுமே வந்து கடையில் கிடைக்கக்கூடிய அந்த க்ரீன் கலரில் இல்லை கலர் ஆட் பண்ணிக்கூடிய ஆலோவேராலாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதில் வந்து கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து கெமிக்கல் தான், நம்ம ஸ்கின்னுக்கு ஒத்துக்காமல் போயிடும். அதனால் ஒயிட் கலரில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஆலோவேரா ஜெல் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஸ்மூத்தாக க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த க்ரீம் கூட நீங்கள் வந்து விட்டமின் இ கேப்சூல் இருந்தால் கூட அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது இல்லாட்டியும் ஓகே, அது வேணாம். ஸோ இந்த 2 ஸ்டெப்பே போதும். நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டும் கிளியர் ஸ்கின் கொடுக்கறதுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த ஜூஸை வந்து உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஸ்மூத்தான ஒரு க்ரீம் கிடச்சிருச்சுங்க. இந்த க்ரீமை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஜெல்லை வந்து கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிடுங்க. தூங்கிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இதில் மஞ்சள் போட்டிருக்கனால நம்ம வந்து அப்படியே படுத்தோம்னா பெட்லலாம் ஆயிருமா அப்படின்னு கவலைப்பட வேணாம். ஏன்னா இது வந்து நம்ம அந்த ஜூஸை மட்டும்தான் எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அந்த மஞ்சள் கரை வந்து கண்டிப்பாக ஒட்டாதுங்க. நம்ம ஃபேஸ்லேயே ஒட்டாது அந்த மஞ்சள் கரை. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து நீங்கள் நைட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நான் காலையில் எழுந்திரிச்சு வாஷ் பண்ணும்போது, வாஷ் பண்ண உடனே நீங்கள் வந்து சோப்பு கூட போட தேவையில்லைங்க. சும்மாவே வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் கண்ணாடியில் வந்து ஃபேஸ் பாருங்கள். அவ்வளோ க்ளோவாகவும் ஒரு மாதிரி ஒரு பிங்க், ஒரு அந்த எல்லோ கலரில் ஒரு தங்கம் மாதிரி ஜொலிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கோல்டன் கலரில் அந்த மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை ஏன் வந்து பெண்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், ஆண்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். இதில் மஞ்சள் யூஸ் பண்ணிக்கிறனால ஆண்கள் வந்து தவிர்த்துருக்கலாம். ஸோ வந்து பெண்கள் மட்டும், பெண் குழந்தைங்க, பெண்கள் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த க்ரீமை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும், எத்தனை நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜு இல்லாமலே கூட வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கெட்டு போகாது. ஏன்னா ஆலோவேரா ஜெல்லும் மஞ்சளும் சேர்ந்து இது கெட்டு போகாது. இந்த மஞ்சள் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்கனால நம்ம ஸ்கின் வந்து சீக்கிரமாக வந்து வயசான தோற்றம் வந்து வராமல் பார்த்துக்கும். மஞ்சள் வந்து கிருமி நாசினி இல்லையா, அதனால் நம்ம ஸ்கின்ல பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த பச்சை மஞ்சள் வந்து ஒத்துக்காமல் இருக்கும், அலர்ஜி வந்துடும். அதனால் அந்த மாதிரி சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கிறவங்க இந்த க்ரீமை யூஸ் பண்ணாதீங்க. இதுக்கு பதிலாக இதே மெத்தடில் நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மஞ்சள் வந்து சில பேருக்கு ஒத்துக்காது. நீங்கள் பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக பிம்பிள்ஸ் இருக்குது, நம்மளுக்கு வந்து பிம்பிள்ஸில் வந்து தொட்டாவே வலிக்குது, அந்த மாதிரி ஸ்கின் இருக்கிறவங்க இந்த க்ரீம் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்தால் பச்சை மஞ்சள் வந்து ஒத்துக்காது. அதனால் நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மற்ற எல்லா ஸ்கின் டைப்புக்குமே இது ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெளியில் வச்சு நீங்கள் வந்து ஒரு 10லேருந்து 20 நாள் வரைக்குமே வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க, கெட்டு போகாது. அப்பப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு 20 நாள் வரைக்குமே வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வச்சுக்காதீங்க. ஸோ டெய்லியுமே வந்து இந்த க்ரீமை யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் கோல்டன் கலரில் உங்கள் ஃபேஸ் மாறுறதை கண் கூட பார்க்க முடியும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் அடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். Thank you.